தூத்துக்குடியில் கல்லூரி மாணவர்களிடையே போதை பழக்கத்தை தடுக்கும் வகையில் நெல்லை மண்டலத்தில் 259 கல்லூரியில் போதைப்பொருள் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதைப் பொருளுக்கு எதிரான தடுப்பு சங்கங்கள் அமைக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு 4 மாவட்டங்களில் சுமார் 10 லட்சம் பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளதாக நெல்லை சரக காவல்துறை தலைவர் மூர்த்தி பேட்டி. நெல்லை சரக காவல்துறை சார்பில் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் போதை பழக்கத்திலிருந்து பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களை பாதுகாக்கும் வகையில் போதையில்லா தமிழகம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. காவல்துறை சார்பில் பல்வேறு விழிப்புணர்வுகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் நெல்லை சரக காவல்துறை சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 69 கல்லூரிகளில் அமைக்கப்பட்டுள்ள போதைப் பொருளுக்கு எதிரான சங்கங்களில் உள்ள கல்லூரி பொறுப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஆகியோருக்கு போதைப் பொருள், புகையிலை பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்பு மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது குறித்த ஒரு நாள் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இந்த பயிற்சி பட்டறையை நெல்லை சரக காவல்துறை தலைவர் மூர்த்தி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான், தூத்துக்குடி நகர துணை கண்காணிப்பாளர் மதன், எம்மவர் சங்கர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழியையும் ஏற்றுக்கொண்டனர்.
ஒழிப்பு குறித்த உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்வு.
பின்னர் செய்தியாளர்களிடம் நெல்லை சரக காவல்துறை தலைவர் மூர்த்தி பேசினார். அப்போது நெல்லை சரக காவல்துறை சார்பில் போதை இல்லா தமிழகத்தை உருவாக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை சரகத்தில் உள்ள 269 கல்லூரிகளில் போதைக்கு எதிரான சங்கங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இந்த போதைப் பொருளுக்கு எதிரான கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் அடங்கிய கிளப்புகள் மூலம் 4 மாவட்டங்களில் குறைந்தது 10 லட்சம் பேருக்கு போதைப் பொருளின் பாதிப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். இப்பொழுது கல்லூரிகளில் அமைக்கப்பட்டுள்ள இந்த போதைப் பொருள் எதிரான விழிப்புணர்வு சங்கங்கள் அடுத்ததாக பள்ளிகளிலும் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதைத் தொடர்ந்து பொதுமக்களை கொண்டு பல்வேறு அமைப்புகளை கொண்டு இந்த சங்கங்கள் உருவாக்கப்படும் என அவர் தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு போதைப் பொருள் வழக்குகள் குறைந்துள்ளது என அவர் தெரிவித்தார்.
சரக காவல்துறையின் சார்பில் போதையில்லா தமிழ்நாடு என்கிற ஒரு திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அதில் ட்ரக் ஃப்ரீ இனிஷியேட்டிவ் இந்த திட்டத்தில் திருநெல்வேலி காவல் சரகத்திற்கு உட்பட்ட 259 கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து அந்த கல்லூரிகளிலெல்லாம் ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் அந்த அமைக்கிற திட்டமாக இது இருக்கிறது. அனைத்து கல்லூரிகளிலும் கட்டாயமாக அந்த ஆன்டி ட்ரக்ஸ் கிளப் அமைக்கப்பட வேண்டும். அந்த அந்த கிளப்பில் இருக்கிறவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்காக இன்று தூத்துக்குடியில் அதற்கான ஒரு பயிற்சி பட்டறை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் பயிற்சி பட்டறை. இதனுடைய தொடக்க விழா இப்பொழுது நிறைவேறியிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக 3 பேர் இந்த கிளப் எப்படி நடத்தணும், அதுக்கப்புறம் அந்த ட்ரக்ஸ்னால் என்ன பாதிப்புகள் ஏற்படும், அதுக்கப்புறம் புகையிலை பொருட்களால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதையெல்லாம் பற்றி இங்கே பேசியிருக்கிறார்கள். இந்த தூத்துக்குடியில் மட்டும் 69 கல்லூரிகளில் சேர்ந்த 200 மாணவர்கள் இப்பொழுது மாணவர்களும் ஆசிரியர் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் இப்பொழுது இரண்டாவது இலக்கை எட்டியிருக்கிறது. இதற்கு மூன்றாவதாக உள்ள ஸ்டேஜில் அந்தந்த கல்லூரிகளில் மிகப்பெரிய அளவிற்கு இதற்கான விழிப்புணர்வு முகாம்களை நடத்துவதற்கான திட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அடுத்த 2-3 மாதத்திற்குள் இந்த திட்டமும் நிறைவேறும். அவ்வாறு நிறைவேறுகிற போது இந்த 259 கல்லூரிகளிலும் இருக்கிற அனைத்து கல்லூரிகளிலும் இந்த ஆன்டி ட்ரக்ஸ் கிளப்ஸ் அமைக்கப்படும். அதன் மூலம் ஒரு 10 லட்சம் பேருக்காவது இந்த அவேர்னஸ் கொண்டு வருவதற்கான திட்டத்தை வகுத்திருக்கிறோம்.
அல்லது தொழிற்சாலைகள் சார்ந்த அந்த மாதிரி?
இப்பொழுது முதற்கட்டமாக இதை வந்து கல்லூரிகளுக்கு மட்டுமே வந்து கொண்டு சேர்த்திருக்கிறோம். அடுத்தபடியாக பள்ளிகளுக்கு கொண்டு போக இருக்கிறோம். மூன்றாவதாக இந்த மாதிரி வந்து எங்கெல்லாம் ஆர்கனைஸ்டாக இருப்பாங்களோ அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கான திட்டம்.
சார், இந்த விழிப்புணர்வு ஃபங்க்ஷன் தொடர்ந்து நடத்துகிறோம். இதால் வந்து ட்ரக்ஸ் வந்து மாணவர்கள் மத்தியில் குறைஞ்சிருக்கா சார்?
கட்டாயமாக அதில் வந்து ஏன்னா இப்போது எஸ்பி பேசுகிற போதும் சொன்னார் அவர், லாஸ்ட் இயர் இருந்ததை காட்டிலும் இந்த வருஷத்தினுடைய சீசர்ஸ் குறைஞ்சிருக்கு, அதே மாதிரி வழக்குகளும் குறைஞ்சிருக்கு. அது குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இதனுடைய என்ன இதுக்கு வந்து குறைஞ்சிட்டு போகுது. அதுதான் நாம் எதிர்பார்க்குற ஒரு திட்டம், இது நோக்கமாக இருக்குது.
சார், தூத்துக்குடி
தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக நிறைய குற்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக இன்ன வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. எந்த ஒரு
ட்ரக்ஸ் சம்மந்தமாக பேசுவோம்.
ட்ரக்ஸு ப்ளஸ் எல்லாமே.
இல்லை சார், இப்போ நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி இந்த திரேஸ்புரம் இந்த பகுதியிலிருந்து கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தப்படுகிற போதைப் பொருட்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதனால கடலோர காவல்துறையை கடலோர இது அந்த இல்லை காவல் நிலையங்களுக்கு அதிக காவலர்கள் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
நான் சொல்லலை திரேஸ்புரம்.
அதை பற்றி ஏதாவது?
இப்போ கடத்தல் சம்மந்தமான எந்த தகவல் வந்தாலும் எந்த லோக்கல் போலீஸும் கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கும். எந்த தகவல் வந்தாலும் கடலோர இதை பொறுத்த மட்டுக்கும் அதுக்குன்னு தனியாக வந்து செப்பரேட்டு மெரைன் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அவங்களுக்கும் போதுமான அளவுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க லோக்கல் போலீஸோடு சேர்ந்தும் அவங்க ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க.
சரி, Okay, thanks.
Okay, thank you sir.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.